செகமாயையுற்றன் நகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்ப முடலூரி தசமாதமுற்றை வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலணைக்க வருநீதாம் முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்கொள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதனக்குன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் மருகோனே தரு காவிரிக்கு வடவாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தரவேணும் தனியேரகத்தின் மருகோனே.
இது திருவேரகம் என்று அழைக்கப்படுகின்ற swamimalai யில் பாடப்பட்ட அருமையான thiruppugazh. இந்த திருப்புகழை தினமும் பாராயணம் பண்ண பண்ண குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு முருகன் அனுகிரகத்தில் நல்ல மகப்பேறு வாய்க்கும் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ள அனுபவம். அந்த பாடல் வரிகளில் மடிமீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி பெற வேண்டும், தர வேண்டும். அதாவது நீ என் மடியில் உட்காந்து உன்னோட மணிவாயின் முத்தி நான் என் முத்தம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை வரும். யார் கொடுக்க முடியும்? பெற்றோர்களுக்கு தான் குழந்தை அழகாக முத்தம் கொடுக்கும். அதனால் அந்த முருகனையே ஆராதனை பண்ணி, முருகா நீயே எனக்கு பையனாக வரணும் அப்படின்னு மகப்பேரை கிடைக்கணும், அந்த வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம வேண்டிக்கிற மாதிரி அருணகிரிநாதர் நமக்காக பாடியிருக்க. அதை நம்ம தினந்தோறும் நம்பிக்கையோடு இதை பாட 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 நிச்சயமாக அந்த திருப்புகழுக்கு உண்டான மகத்துவம் எல்லாமே மந்திரங்கள் தான், தமிழ் மந்திரம். அந்த மந்திரத்தில் சொல்ல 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 பாராயணம் பண்ண பண்ண நம்பிக்கையோட நிச்சயமாக அதுக்கு பலன் இருக்கும் அப்படிங்கிறது அனுபவத்தில் உணர்ந்த விஷயம். ரெண்டாவதாக பார்த்தோம்னா, ஆதிசங்கர பகவத் பாதர் பரமசிவனோட அம்சமே தான், அவரோட மறுபதிப்பு தான். அந்த அத்வைத சித்தாந்தத்தை நிலைநிறுத்துறதுக்காகவும் ஒவ்வொரு க்ஷேத்திரங்களாக அவர் அப்படி காலார நடந்து அந்த வேண்டாத சமய வேண்டாத பிணக்குகள் எல்லாம் தவிர்த்து ஷண்மத ஸ்தாபகத்தை நடத்தினார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அவர் அந்த மாதிரி ரொம்ப வயத்து வலி வந்து, எதாவது சரீரம்னு ஒன்று எடுத்துட்டா அது எப்பேற்பட்ட மகான்களாக இருந்தாலும் அதுக்குண்டான உபாதைகள், அந்த சரீரத்துக்குன்னு இருக்கிற உபாதைகள் ஏதோ ஒரு கர்ம பயனை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து நமக்கு மகான்களோட சரித்திரத்திலே இருக்கிற விஷயம். அப்படி தான் அவர் என்ன செய்கிறாருன்னா, அவருக்கு வேண்டாத ஒரு நபர் அவருக்கு ஏதோ மந்திரம் பண்ணி வைக்க அந்த சூளை நோயால் தாக்கப்படுறார். எப்படி அப்பர் சுவாமிகளுக்கு சூளை நோய் அவனை சிவபெருமானே கொடுத்து அது தன்னை நினைச்சாதான் உனக்கு கிடைக்கும், நீ இந்த இதுக்கு மாறினாதான் உண்டுங்கிற மாதிரி அவரை அந்த ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாக்கி அவரை எப்படி இந்த கூற்றாயினவாறு பதிகம் பாடி திருவதிகை வீரட்டானத்தில் அவருக்கு வந்து சூளை நோய், தீராத சூளை நோய். ஏன்னா சமணர்கள் வந்து வைத்தியத்தில் ரொம்ப மேம்பட்டவர்கள், அவளுக்கு தெரியாத வைத்தியமே கிடையாது, அப்படி ஒரு வைத்தியத்தில் மேம்பட்டவா. அந்த தர்மசேனராக இருந்து அந்த சமண மதத்தில் இருக்கும்போது அவருக்கு அதுலேருந்து இங்கே திரும்பணும்னு அவ சகோதரி வேண்டிக்கிறார். வேண்டிக்கும் போது சிவபெருமான் அதுக்காக ஒரு சின்ன திருவிளையாடல் பண்ணி தீராத வலியை கொடுத்து, அந்த தீராத வலியை அவரால் தாங்கிக்கவே முடியல, அவளால் ஒன்றுமே பண்ண முடியலையா. தெய்வம் அதான் சொல்லுவா இல்லையா, தெய்வம் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது, அவர் தடுக்கிறது யாரும் கொடுக்க முடியாதுன்னு. அந்த மாதிரி அந்த சமணர்களால் அதை தீர்க்கவே முடியாமல் போக, அப்போ தான் நீயே சரணம், நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு போய் அவர் டோட்டலாக சரணாகதி ஆனதுக்கப்புறமா சிவன் வந்து அவருக்கு அந்த சூளை நோயை எடுத்து விட்டார். அது ஒன்றுமே இல்லாமல் பண்ணி அதில் அவருக்கு நம்பிக்கை வந்து அவர் சைவ சமயத்துக்கு திரும்புகிறார். இப்போ தான் முதல்ல பாடுற பதிகம் கூற்றாயினவாறு விளக்குகிளீர் அப்படின்னு. அது மாதிரி தான் இப்போ ஆதிசங்கர பகவத்பாதருக்கு வயத்தில் வலி வந்தாச்சு, ரொம்ப தாங்க முடியல. இருந்தாலும் மகான்கள் எல்லாருமே அதை பொறுத்து சாமியாக இருப்பாள். இப்போ அவருக்கு கனவுல வந்து சொல்கிறதா ஐதீகம், கனவுல வந்து நீ வந்து thiruchendur போ, திருச்சீரலைவாய் என்று சொல்கிறோமே அந்த திருச்செந்தூருக்கு போ, எல்லாம் சரியாகும்னு சொல்ல அங்கேருந்து அந்த வடக்கு பக்கம் இருக்கார், அங்கேருந்து திருப்பி இங்கே திருச்செந்தூருக்கு வந்து அவர் அங்கே தரிசனம் பண்ணும்போது அங்கே பாம்பு வழிபட்டுன்னு இருந்ததா, அதாவது முருகனையே பாம்பு குறியீடாக தான் நம்ம சொல்லுவோம். குலதெய்வம் முருகனை கொண்டவா புடலங்காய் கூட சாப்பிட மாட்டேன். ஏன்னா புடலங்காய் வந்து அந்த பாம்போட இது மாதிரி இருக்குங்கிறதுனால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாள் பொதுவாக. அது மாதிரி அங்கே அந்த thiruchendur இல் வந்து அந்த பாம்பு புஜங்கம்னா தோளால் நகர்ற உயிரினத்துக்கு என்னோடய இதில் போய் பார்த்தா தெரியும். சுப்பிரமணிய புஜங்கத்துக்கு நான் தனியாகவே எபிசோட்ஸ் போட்டிருக்கேன். அந்த தோளால் புஜம் புஜம் புஜங்கத்தால் அதால் நகர்ந்து போகிறது அப்படிங்கிறதுனால அது புஜங்க ஸ்தோத்திரம்னு பேர். அது நகர்ந்து நகர்ந்து உயிர் போகிறதுனால அந்த நகர்ந்து நகர்ந்து அந்த பாம்பை மனசில் வச்சுக்கிண்டு பாம்பு வழிபடுறப்ப அவருக்கு ஸ்புரிக்கிறது, தானாக ஸ்புரிக்கிறதுனால எல்லாமே தெய்வ சங்கல்பம். அவர் அப்போ பாடினது தான் subramanyabujangam. subramanyabujangam இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, எப்போவுமே எந்த வியாதியாக இருந்தாலும் அதுக்கு சுப்பிரமணிய கடவுள் தான் நமக்கு ஆராதனை தெய்வம். எந்த வியாதியாக இருந்தாலும் அங்கே கொடுக்குற இன்றைக்கும் பன்னீரில் இலையில கொடுக்குற அந்த விபூதிக்கு அவ்வளோ மகத்துவம் இன்றைக்கும் உண்டு. அதனால் அப்போ அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை எதுக்கு சொல்கிறேன்னா, அதில் வரும் ஒரு ஸ்லோகம், இகாயாதி வஸ்தேதி ஹஸ்தான் பிரசாரியான்னு வரும். அதில் அவர் வந்து பாடியிருப்பார், நீ என்னோட பையன் அணைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஹஸ்தான் பிரசார கையால் அணைச்சிக்கணும், அணைச்சி கொஞ்சணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்குமே நமக்கு முருகன் கிருஷ்ணரெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒரு குழந்தைய கொஞ்ச மாட்டோமான்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி அவர் பாடினது தான் அது. அதுலேயும் அவருக்கே புத்திரன் தான் அது, சங்கரனோட புத்திரன் தான், பரமசிவனோட புத்திரன் தான் முருகன். அந்த இடத்துல அந்த பாடுறதா வரும். அதை வந்து பாராயணம் பண்ணாலும் அதே பலன், மகப்பேறு பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது மகான்கள் சொல்லிட்டு போயிருக்கிறது எத்தனையோ பேர் அவளோட அனுபவத்தில். அதனால் எல்லாரும் இதை வந்து இந்த thiruppugazh தமிழ் ரொம்ப ஈஸியாக மனசில் வாங்கிண்டு நம்ம வந்து தினப்படி பாராயணம் பண்ணலாம். thiruppugazh பாட பாட நமக்கு எல்லா விதமான ஆரோக்கியம், ஆயுசு எல்லாத்தையும் ஆண்டவன் அனுகிரகம் பண்ணுவான் முருகன்கிறது இதனால் தெரிய வருது. எல்லாரும் அதை பாராயணம் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். mahaperiayava சரணம்.